இப்ப வரைக்கும் இவருடைய காதல்ங்கிறது தோல்வியை மட்டும்தாங்க சந்திச்சிருக்கு. இது நாள் வரைக்கும் இவர்கள் அதற்கான முயற்சி செய்யாம இருந்தது கிடையாது. இப்ப வந்து ஒருத்தங்களை கடகராசிக்காரர்கள் காதலிக்கிறாங்க, திடீர்னு ஒரு நாள் வந்து எனக்கு பிடிக்கல நான் விட்டு போறேன் அப்படின்னு சொல்லும் போது இவர்கள் சரி இங்க வேணா போய் நல்லா இரு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம், உனக்காக நான் என்ன வேணாலும் பண்றேன், நீ இல்லாம என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லா விதத்திலையும் அவர்களிடம் தன்னுடைய காதலை சொல்ல வெளிப்படுத்துவாங்க. அவர்களுக்காக எல்லா விஷயத்தையும் முன்வைத்து செஞ்சும் காமிப்பாங்க. ஆனா இவங்க சொல்ற விஷயங்களை யாரும் நம்பவும் தயாரா இல்ல, அதை கேட்கறதுக்கு நேரமும் யாருக்கும் கிடையாது. இதனாலேயே கடகராசினுடைய வாழ்க்கையில காதல் தோல்வினால அந்த பிணைப்புனால ரொம்ப நாட்களாகவே அவங்கள நினைச்சிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. முக்கியமா இந்த காதல் தோல்வி ஏற்பட்ட நேரங்கள்ல இவர்களுடைய தவறான பழக்கங்கள்னால இவருடைய உடல் பாதிப்புங்கிறது நிறைய ஏற்பட்டுருச்சுங்க. இப்ப வரைக்குமே அந்த உடல் சார்ந்த பாதிப்புகள் என்பது ஓரளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா முடிஞ்ச அளவுக்கு அதுல இருந்து மீண்டு வரணும் முயற்சி பண்றாங்க. ஆனா முடியாத பட்சத்துல மறுபடியும் மறுபடியும் அந்த ஒரு புதக்குழியிலேயே போய் சிக்கிற மாதிரி மாறி மாறி அந்த சில விஷயங்களை நினைச்சு யோசிச்சு மனசை போட்டு குழப்பி கஷ்டப்பட்டுக்கிறாங்க. இவர்களுக்கு காதல் வாழ்க்கையிலிருந்து தப்பிச்சிட்டாலும் கூட இவருடைய குடும்ப வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனை சிக்கக்கூடிய நிலைமை தான் ஏற்படுது இந்த கடகராசிக்காரர்களுக்கு. இப்ப வரைக்குமே குடும்ப வாழ்க்கையில இருந்து ஒரு சில இடங்கள்ல தப்பிச்சிருக்காங்க. நிச்சயமா சொல்ல முடியும்னா வாழ்க்கையில எந்த இடத்துல நம்ம மொத்தமா தொலைச்சிட்டோம்னு நினைக்கிறாங்களோ அந்த இடத்துல இருந்தே இவங்க தப்பிச்சிருக்காங்க. ஆனா ஒரு சில இடங்கள்ல இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நினைக்கக்கூடிய இடங்கள்ல இந்த கடகராசிக்காரர்கள் வசமா சிக்கிக்கக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டிருக்கு. இப்ப வரைக்கும் அந்த இடத்துல இருந்து இவர்களால வெளியே வரவும் முடியல. இருந்து தப்பிச்சு வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கக்கூடிய இடங்கள்ல கூட முன்னேற முடியாம ரொம்ப சிரமப்பட்ட வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இந்த கடகராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட வாழ்க்கையை மாற்றம்னு இவர்களும் முயற்சி பண்ணி படாத பாடுபட்டாங்க. ஆனா அப்பெல்லாம் மாறவே மாறாத இருந்த வாழ்க்கை இப்போது இவருடைய வாழ்க்கையவே முழுமையாக மாற்றி அமைக்க போகுது. நிச்சயமா எங்களுடைய வாழ்க்கை மாறுமா சாமி, எங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீருமா சாமின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் நீங்கள் சந்திக்க போறீங்க. இது நாள் வரைக்குமே உங்களுடைய கனவுல மட்டுமே நீங்க வாழ்ந்துகிட்டு இருந்த வாழ்க்கைய நிஜமான வாழ்க்கையாக மாற்ற போறீங்க. இது உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குதும் அதோட உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்வதெல்லாம் எல்லாமே சரியானதாகவும் அமையும். நீங்க நம்ப மாட்டீங்க, ஆனா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் நீங்கள் சந்திப்பீர்கள். அது என்னன்னு யோசிக்கிறீங்களா? நான் சொல்றேன், தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்க சரியான பாதையில கொண்டு செல்ல பாருங்க. அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் பேரும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு புதிய தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். கடக ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில முதல் மாற்றமே என்ன தெரியுமாங்க? வாழ்க்கையில நீங்க யாரெல்லாம் நம்பி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு விஷயத்த முயற்சி பண்ணீங்களோ அவர்கள் மூலியமா பெரிய தோல்வியை நீங்க சந்திச்சிருப்பீங்க.
அது எதுவாக வேணா இருக்கலாம். முக்கியமா சொல்லணும்னா இந்த கடகராசிக்காரர்கள் சின்ன வயசுல படிக்கும்போது, இந்த ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ்லாம் போகும்போதெல்லாம் இதை சொந்தக்காரங்களாம் சொல்லியிருப்பாங்க, நீ காலேஜ் மட்டும் முடி, உனக்கு நான் வேலை வாங்கி கொடுக்குறேன், அதுவும் நல்ல சம்பளத்துல பல லட்சங்கள் வாங்குற மாதிரி நீயும் முயற்சி பண்ணனா உன் வாழ்க்கையில நீ பெரிய அளவுல போயிடுவ அப்படின்னு சொல்லி சொந்தக்காரங்கள் தெரிஞ்சவங்களா எல்லாரும் சொல்லுவாங்க. இதை காலேஜ் மட்டும் எப்படியாச்சும் முடிச்சிரு, நான் உன்னை பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி நிறைய வார்த்தைகள் சொல்லியிருப்பாங்க. ஆனா கடைசி அந்த காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய பிரச்சனை இருக்கு பார்த்தீங்களா, நம்ப வச்சு ஏமாத்துறது. இப்படிப்பட்ட பிரச்சனையில சிக்கி கடகராசிக்காரர்கள் என்ன வேலைக்கு போறேனே தெரியாம ரொம்ப குழம்பி போயிருவாங்க. முடிப்பதற்கு முன்பாக இவங்க இருப்பாங்க, இவங்க நம்மளை பார்த்துப்பாங்கன்ற நம்பிக்கை அதிகமா இருந்துச்சு. ஆனா முடிச்சதுக்கு அப்புறமா அவங்களுடைய சுய புத்தியை காமிச்சிட்டு இப்படி நம்ப வச்சு ஏமாத்திட்டு போயிட்டாங்களேன்ற வருத்தம் இவர்களுக்கு அதிகமாகவே இருந்துச்சு. அப்படிப்பட்ட வருத்தம் அடையக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில இனி அந்த பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீரும். நீங்க முந்தி நடந்த விஷயங்களை நினைச்சு இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கடகராசிக்காரர்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காதுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க இந்த மாதிரி யாரையோ நம்பி இழந்த விஷயங்களை இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க யாரையும் நம்ப வேண்டிய அவசியமும் ஏற்படாது. உங்களுடைய சுய முயற்சினாலேயே நீங்க உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி பாதைக்கு முன்னேறுவீங்க. நிறைய நாட்கள்லாம் நீங்க ஒருத்தங்களை ரொம்ப நம்பிட்டீங்க, ஆனா இனியாவது நம்புறதை தவிர்ப்பது நல்லதாக இருக்கும். கடகராசினுடைய வாழ்க்கையில சொல்ல போனா யார் யாரோ இவங்களை பத்தி தப்பா பேசுவது, தவறா நினைப்பது இவங்களுக்கு பெரிய கஷ்டத்தையும் துன்பங்களை கொடுத்திருக்காது. நீ யாரப்பா என்னை பத்தி என்னமோ நினைச்சிட்டு போற, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு ஒரு சில நாட்கள் இருந்திருக்காங்க. ஆனா தன் குடும்பத்துல இருக்கக்கூடிய தன் நெருக்கமான உறவுகள், சொந்தங்கள் எல்லோரும் முக்கியமா தன்னுடைய பெற்றவர்களே தன்னை பத்தி தவறாக நினைப்பதுங்கிறது இந்த கடகராசிக்காரர்களுக்கு மனசையே உடைச்சிருச்சுன்னு சொல்லணும். யார் யாரோ என்னை பத்தி தப்பா நினைச்சாங்க, அப்ப கூட எனக்கு வலிக்கிற அம்மா அப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க என்னை பத்தி தப்பா நினைக்கிறீங்கன்னு நினைக்கும் போதுதான் என் மனசையே உடைஞ்சு போச்சு. உங்களுடைய பையன், உங்களுடைய பொண்ணு நான் அப்படி பண்ணுவேனா, உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இல்லையா அப்படின்னு தான் இவங்க கேட்காத குறையா இருக்காங்க. ஏன்னா இவர்கள் ரொம்ப நம்புனாங்க, தன் குடும்பத்தார்கள் நமக்காக இருப்பாங்க, எந்த நாளாக இருந்தாலும் சரி, எப்போது வந்தாலும் சரி, அவர்கள் நமக்காக எல்லா விஷயத்திலும் உதவிகள் செய்வாங்கன்னு குடும்பத்தார்கள் மேல கண்மூடித்தனமான நம்பிக்கையை வச்சாங்க இந்த கடகராசிக்காரர்கள். ஆனா இவங்க நம்பிக்கை நீ எப்படி வைக்கலாம் எங்க மேல, நானும் அப்படிப்பட்டவனா அப்படின்ற மாதிரி இவருடைய நம்பிக்கையை மொத்த நபர்களும் சேர்ந்து அப்படியே உடைச்சு சுக்கு நகர் ஆக்கிட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். இப்போ இந்த நிமிஷத்துல கடகராசனுடைய வாழ்க்கையில இதுவும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக தான் இருந்துகிட்டு இருக்கு. இதற்கெல்லாம் தீர்வே இல்லையா சாமின்னு ஒவ்வொரு நாளும் இவர்கள் அந்த கடவுளை வேண்டாத நாள் இல்லைங்க. ஏன்னா அத்தனை நாட்களிலுமே இவர்களுக்கு புது புது கஷ்டங்களும் பிரச்சனைகளும் யாராவது ஒரு மூலமா இவர்களுடைய வாழ்க்கையில வந்துகிட்டே தான் இருக்கு. நிதானம் இல்லாத ஒரு பல விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில பார்த்து குழம்பி போயிருக்கிறார்கள் இவர்கள்.
வருஷங்கள் நாட்கள் கடந்துச்சுங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் இருக்குது பாத்தீங்களா, அது முழுக்க முழுக்க அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கான தீர்வையும் மாற்றங்களையும் கொடுக்கும். முக்கியமா உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களை சார்ந்தவங்க யாருமே உங்களை நம்புறேன்னு நீங்க வருத்தப்பட்டீங்களே, இனி அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீருங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பிடிச்சவங்க மூலியமா நீங்க சந்தோஷப்படுவீங்க. முக்கியமா உங்க மேல நம்பிக்கைன்றது அதிகப்படிய நபர்கள் வைக்க ஆரம்பிப்பாங்க. நீங்க தொழில் தொடங்கும் போதும் சரி, இல்ல மற்ற விஷயங்களுக்காக நீங்க முயற்சிக்கும் போதும் சரி, மற்றவர்களை நம்புறாங்களோ இல்லையோங்க, உங்களை நம்பி உங்களுக்கான அந்த பாதைகளை அவங்க திறந்தே வச்சிருப்பாங்கன்னு தாங்க சொல்ல முடியும். எத்தனை நாட்கள் நீங்க எங்க போகுதுன்னே தெரியாம உங்களுடைய போற வழி மூடி இருந்துச்சு. ஆனா இனி அந்த கடகராசினுடைய வாழ்க்கையில அந்த பிரச்சனைங்கிறது இருக்காது. நீங்க போற வழி உங்களுக்காக திறந்து வைக்கப்படும். அதுவும் அங்க உங்களுக்காக உதவி செய்வதற்கு ஒவ்வொரு நபர்களும் காத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில ஒரு சில தினங்களாக உடல் சார்ந்த உபாதைகள் என்பது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு சரியாயிடும், இன்னும் சில தினங்கள் போனா சரியாயிடும் நம்புனாங்க. ஆனா காலங்கள் வருஷங்கள் கடந்துச்சே தவிர இவருடைய வாழ்க்கையில அது சரியான பாடம் இல்லை. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் நினைச்சு நீங்க வருத்தப்படவோ இல்ல கவலைப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. உங்களுடைய வாழ்க்கையில உடல் சார்ந்த உபாதைகளும் உடல் சார்ந்த பிரச்சனைகளும் கொஞ்சம் நீங்கி மனசுல உள்ள நிறைய சந்தோஷங்களையும் மகிழ்ச்சிகளையும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில சொந்தமாக்கிக்க முடியும். அப்படிப்பட்ட விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் நடக்கும். உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்புகளில் நல்ல மாற்றம் என்பது ஏற்படும். முக்கியமா உங்கள் சொல் பேச்சு கேட்காம உங்க பிள்ளைகள் செய்த தவறுகள் எல்லாமே இனி திருத்தப்பட்டு சரியான ஒரு பாதையில அவங்க செல்ல ஆரம்பிப்பாங்க. யார் யாரையோ நம்புற நீங்க உங்களுடைய பிள்ளைகள் மேல இனி வரக்கூடிய காலங்கள் வைக்கக்கூடிய நம்பிக்கையின் மூலியமா உங்க வாழ்க்கையில நீங்க இழந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு சாதகமாக மாற்றி வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் சந்திக்க முடியும். நீங்க நம்பலாம், ஒரு சில விஷயங்களை நம்பாமையும் இருக்கலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். ஆனா கண்டிப்பா சொல்றேன், இனி வரக்கூடிய காலங்கள் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில சொல் பேச்சு மாறாத விஷயங்கள் மாறி எல்லாமே ஆணி அடிச்ச மாதிரி சரியான ஒரு பாதையில போக போகுது. நீங்க எதெல்லாம் இழந்துட்டேங்கன்னு சொல்லி வருத்தப்பட்டு கண்ணீர் விட்டீங்களோ அது எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை தேடி வந்து சேரும். நீங்க தொலைத்த விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய காலடியில் விழுந்து கிடக்கும். இனி எதை நினைத்தும் நீங்கள் வருத்தப்படவோ இல்ல இதெல்லாம் நடக்குமான்னு நினைச்சு யோசிச்சு கண்ணீரிட வேண்டிய அவசியம் இருக்காது. நான் உங்களுடைய வாழ்க்கை முழுமையான மாற்றங்களை சந்திச்சிருச்சு. இனி அது நடக்கதான் போகுது. அதை மட்டும் நீங்க காத்திருந்து பார்த்தாலே போதும். நம்பிக்கையோடு காத்திருங்கள். இத்தனை வருஷங்கள் காத்திருந்து உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் இல்லைனாலும் இன்னும் ஒரு சில தினங்கள் அதுக்கான மாற்றங்களை நீங்க சந்திப்பீங்க. நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இருந்தவர்கள் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.